வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு லீடிங் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியிலேருந்து தான் ஜாப் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு மேலேயே இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை வாங்க பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரோல் பொறுத்த வரைக்கும் ஆன் ரோலில் தான் எடுக்கிறாங்க. Gender both male and female இருபாலருமே கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசு மேலே முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். Qualification I T I, diploma and B E படித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். Shift பேசிக் பார்த்தீங்கன்னா ஏ அண்டு பி ரெண்டு Shift தான் ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டோட டைமிங் காலையில் சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் த்ரீ தேர்ட்டி வரைக்கும் இருக்கும். செகண்ட் ஷிஃப்ட்டு ஆஃப்டர்நூன் த்ரீ தேர்ட்டிலேருந்து நைட்டு லெவன் தேர்ட்டி வரைக்கும் Shift டைமிங் இருக்கும். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த ஃபீல்டில் ஃப்ரெஷராக இருந்தாலும் ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிறவாங்க. இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டரில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் கலந்து கொள்ளலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பொறுத்த வரைக்கும் ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, டிஸ்பாச் இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் டேஸ் வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். மாத சம்பளம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு ரூபா. செகண்ட் இயர்லேருந்து பதினேழாயிரத்தி நூற்றி ஒரு ரூபா வரைக்கும் கிடைக்கும். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், யூனிஃபார்ம் அண்டு ஷூவும் கொடுத்துட்றாங்க. ஒர்க்கிங் டயத்தில் கம்பெனிஸ்லேருந்து ஃபுட்டும் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. கேப் ரூட் காஞ்சிபுரம், திருவள்ளூர், கணபதிபுரம், பூந்தமல்லி, தாம்பரம், சுங்குவார்சத்திரம், ஆவலூர் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி பிக் பண்ணாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்களுடைய ரிஷ்யூமை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.